பேரக் மாநில மலேசிய இந்துதர்ம மாமன்றம் பேரவையின் இரண்டு நாள் சமய கருத்தரங்கில் திரளானவர்கள் பங்கெடுத்துக் கொண்டனர். ஞானபயிர் வளர்ப்போம் என்ற கருப்பொருளில் இரண்டு நாள் சமய கருத்தரங்கு ஆயர்தாவார் கொலம்பியா தமான் சுங்கைவாங் அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய மண்டபத்தில் நடைபெற்றது. வேர்களை பலப்படுத்துவோம் என்ற தலைப்பில் முதல் நாள் பயிற்சியில் மஞ்சோங் வட்டார ஆலயங்களில் நடைபெற்றதில் பதிமூன்று வயதுக்கு மேற்பட்ட மாணவர்களில் அறுபத்தி ஒரு பேர் கலந்து கொண்டனர். ஆலய சமய பிரார்த்தனையோடு தொடங்கிய கருத்தரங்கில் இந்து சமய பாடம், மந்திர ஜபம், பஜனை, தியானம், விநாயகர் அகவல் பாராயணம், ஒருமுக சிந்தனையை வளர்க்கும் சமய விளையாட்டுகள், குழு கலந்துரையாடல் போன்றவை இடம்பெற்றன. மறுநாள் கருத்தரங்கில் இந்து தர்ம வகுப்புகளை நடத்தி வரும் ஆசிரியர்களுக்கு ஞான வேள்வி எனும் தலைப்பில் நாற்பத்தி ஐந்து சமய ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இந்து சமயத்தில் கடவுள் கொள்கை, சித்தாந்தம், வேதாந்தம், ஆத்மசாந்தி, பிரார்த்தனையில் பாட வேண்டிய பாடல்கள் போன்ற தலைப்புகளில் கருத்தரங்கு நடைபெற்றது. இந்த இரண்டு நாள் கருத்தரங்கினை இந்து சேவை சங்கத்தின் தேசிய தலைவரும் ஜோகூர் மாநில நல்லாசிரியர் சிவசித முத்துராஜா அவர் தம் குழுவினர்களுடன் சேர்ந்து நடத்தினார். கருத்தரங்கில் கலந்து கொண்ட சித்தியவான் அருள் நிலையம், பத்துகாச்சா அருள் நிலையம், சுங்கை சுப்பூர் தாமான் துன் சம்பந்தன் அருள் நிலையம், தைப்பிலங் லாருட் மத்தாங் அருள் நிலையம், பந்தாய் ரமேஷ் பெங்களான் பாரு அருள் நிலையம் ஆகியவற்றுக்கு விநாயகர் அகவல் பாராயண அட்டைகள் வழங்கப்பட்டன. மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தின் தேசிய துணைத் தலைவர் ரிஷிகுமார் வடிவேலு பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் நற்சான்றிதழ் வழங்கினார். இந்த சமய நிகழ்வில் பெருவாஸ் நாடாளுமன்ற உறுப்பினரின் இந்திய நல பொறுப்பதிகாரி தினகரன் கோவிந்தசாமி மாணவர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். இந்த இரண்டு நாள் கருத்தரங்கிற்கு சிறப்பாக நடைபெற எல்லா வகையிலும் உதவிகள் புரிந்த நல்லுள்ளங்களுக்கும் ஏற்பாட்டுக்குழு சார்பில் இந்து தர்ம மாமன்ற பேராக் மாநில தலைவர் கிருஷ்ணன் சுப்பிரமணியம் இறுதியாக நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
அறிவோம். அனைவருக்கும் வணக்கம். மலேசிய இந்துதர்ம மாமன்றத்தின் பேரா மாநில பேரவை ஆதித்தன் கோட்டம் ஏற்பாட்டில் இரண்டு நாள் கருத்தரங்கு நடைபெற்றது. ஞானப்பயிர் வளர்ப்போம் என்ற கருப்பொருளில் இந்த இரண்டு நாள் கருத்தரங்கு நடைபெற்றது. முதல் நாளில் பதிமூன்று வயதுக்கு மேற்பட்ட மாணவர்கள் இதில் கலந்து கொண்டனர். ஏறக்குறைய அறுபத்தோரு மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். இரண்டாம் நாளாக சமய வகுப்பை போதிக்கின்ற போதிக்கின்ற சமய ஆசிரியர்களுக்காக நடைபெற்றது. அதில் நாற்பத்தைந்து ஆசிரியர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். பேரா மாநிலம் முழுக்க ஆதித்தன் கோட்டத்தின் செயல உறுப்பினர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். நம்முடைய சித்தியாவனுடைய அருள்நிலையம் மற்றும் இந்து சங்கம் மற்றும் ஆலய பொறுப்பாளர்கள் அனைவருமே வந்து கலந்து கொண்டார்கள். இந்த கருத்தரங்கு ஆயர்தாவார் கொலம்பியா ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்வேளையில் அந்த நிர்வாகத்திற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்கள் இடத்தை வச இலவசமாக எங்களுக்கு வழங்கினார்கள். அதில்தான் இரண்டு நாள் கருத்தரங்கு நடை நடைபெற்றது.
மலேசிய இந்து மாமன்றம் சமய வளர்ச்சிக்காக பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அதில் ஒரு அங்கமாக இந்த இரண்டு நாள் ஞான வேள்வி என்ற தலைப்பில் பெரியோர்களுக்கும், வேர்களை பலப்படுத்துவோம் என்ப என்ற தலைப்பில் சிறியோர்களுக்கும் இந்த இரண்டு நாள் முகாம் கருத்தரங்கு நடைபெற்றது. அதில் மாணவர்கள் சமயத்தை ரொம்ப இலகுவாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக எப்படி கற்றுக்கொள்ளலாம் என்பதை போதிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை இரண்டு நாள் கருத்தரங்கை ஜோகூர் நல்லாசிரியர் என்ஆர் சிவசித முத்துராஜா அவர்கள் வந்து நடத்தி கொடுத்தார்கள். அவர் இந்து சேவை சங்கத்தினுடைய தலைவராகவும் இருக்கின்றார். அவர் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை, இதுபோன்ற முகாம்களை, இதுபோன்ற கருத்து அரங்குகளை நாடு முழுக்க நடத்தி கொண்டு வருகின்றார். அந்த வகையில் அவரை பயன்படுத்தி நாம் இன்று இந்த கருத்தரங்கை நடத்தியுள்ளோம். இதில் பல பேர் வந்து கலந்து கொண்டார்கள். எங்கள் வட்டாரத்தில் புருவாஸ் நாடாளுமன்ற உறுப்பினரின் சிறப்பு அதிகாரி தினகரன் கோவிந்தசாமி அவர்களும் வருகை தந்து மாணவர்களுக்கு நற்சான்றிதழை வழங்கினார். அதே வேளையில் எங்களுடைய அடுத்த திட்டமாக விநாயகர் அகவல் ஓதுதலை பாராயணம் செய்வதை நாங்கள் பெரிய விழாவாக செய்விருக்கின்றோம். அதற்கான பாராயண அட்டைகளையும் தயாரித்து ஒவ்வொரு அறநிலையத்திற்கும் கொடுத்தோம். அந்த அறநிலைய அட்டைகளை நம்முடைய மலேசிய மா இந்து தர்ம மாமன்றத்தினுடைய தேசிய துணைத் தலைவர் திருமிகு ரிஷிகுமார் வடிவேலு சிறப்பு வருகை தந்து அந்த அட்டைகளை எல்லா அறநிலையங்களுக்கும் வழங்கினார். அவருக்கும் இந்நே வேளையில் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோன்ற நாங்கள் சமயத்திற்காக செய்கின்ற நடவடிக்கைகளில் அனைவரும் ஆதரவு கொடுத்து வரவேற்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.